ஊரில் மழை புயல்லாம் இருக்குல்ல. இப்போ நம்மளே இருந்தால் கூட மழையில் எங்கன்னா வெளில போவோமா சொல்லி பார்க்கலாம். அதெல்லாம் போட்டுருணும். அதெல்லாம் தொடக்கூடாது, தொடக்கூடாது, தொடக்கூடாது அதெல்லாம். Hello everyone, welcome to Diya collection. நம்ம தியா குட்டி இன்னைக்கு காலில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க, பார்த்தீங்களா? என் பேச்சு எதுக்குமாக்கா?
அந்த கவர் போட்டுங்க.
அந்த பேப்பர் தொடக்கூடாதுடா. அதில் ஊ இருக்கு, ஊ இருக்கு. மழையே பெய்யலடி, மழையே பெய்யல. இங்கே மட்டும் தான் பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே வந்து பாரு. சின்சிக்க டான்ஸ் அல்லவா? சின்சிக்க இந்த பாருங்க. ஏய் ஏய், வா, வெளில வா. சரி, ஓகே. மேடம்க்கு லீவ் விட்டாங்கல்ல, அதனால தான் ஜிங்கு ஜிங்குன்னு புது, ஆஹா புதுசு இல்லை, பட் புதுசு தான். அதுக்கப்புறம் கீழே காலில் கொலுசு போட்டு ஜல் ஜல்னு டான்ஸ் வேறு ஒரு பக்கம், கூட அப்பு வேறு தூக்கி வச்சுக்கிட்டாங்க. உங்கள் ஊரில் புயல் வந்துச்சா? எங்கள் ஊரில் இன்னும் வரல. சென்னை பக்கம் தான் கடந்திருக்கான், பட் இன்னும் வாலாஜா பக்கம் வரல இல்லை. ஆனால் ரெயின்னு நினச்சி நம்ம இவ்வளோ நேரம் இங்கே நின்றுட்டு இருந்தோம். ரெயின் எப்பயோ பேஞ்சு நின்றுட்டுருக்கு. இங்கெல்லாம் பாரு, மழையே இல்லை. அந்த மழையே மழையே சாங் சூப்பராக பாடினதா இருந்துச்சு. ஆயா சொல்லி குடிச்ச அந்த சாங்கு. ஆ, சூப்பராக இருக்குல்ல? மழை வருது மழை.
மழை வந்து நெல்லுவாங்க முக்காப்படி அசி போட்டு முடிச்சுங்க.
சத்தமாக பண்ணதான் புரியும். மழை வருது மழை வருது.
சத்தமா சொன்னா தொண்டை வலிக்குச்சுன்னா அப்போதான் வாய்ஸ் போயிடும்.
தொண்டை வலிக்கும். சரி சரி. வாய்ஸ் போயிடும். இப்போதான் உனக்கு அந்த அறிவு வருதா? கத்தும் போது மட்டும் வரல இவ்வளோ நேரம்.
ஆமா.
ஆமாம், அப்போ அம்மாலாம் சொல்லும் போது கேட்கவே இல்லையே. சரி, மழை வருது.
மழை வந்து மழை வந்து நெல்லுவாங்க முக்காப்படி எசி போட்டு முடிச்சுங்க. வேற மாமாக்கு நண்டு விடுங்க சும்மா அனுக்கிறவங்களுக்கு
சும்மா இருந்த அண்ணனுக்கு சூடு வைங்க.
ஆமா.
இந்த ரைம்ஸ் யார் சொல்லி கொடுத்தது உனக்கு இந்த பாட்டு?
எங்க ஆயா.
உங்க ஆயா பேர் என்ன?
நம்மதாயா.
ம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் குட்டீஸ்க்கு உங்கள் ஆயா பாட்டி எல்லாரும் என்ன பாட்டுலாம் சொல்லி கொடுக்குறாங்க? உங்கள் பாப்பாங்களே இந்த மாதிரி ரைம்ஸ் பாட வைங்க, க்யூட்டாக பேசுங்க, அழகாக ஃபோன் நோண்டாமல் டிவி பார்க்காம குழந்தைகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆமாம் தானே பட்டு? ம்.
தியாவோட பாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் தாத்தா பாட்டிலாம் வந்து குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி, நீங்கள் குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரிலாம் ரைம்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி பிரெயின் டெவலப்மெண்ட், அவங்களுக்கு ஸ்டோரி டெல்லிங், ரைம்ஸ் எல்லாமே நல்லா ஈஸியாக ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க. என் பொண்ணுக்கு அவங்க பாட்டி நல்லா சூப்பராக சொல்லி தராங்க. அதே மாதிரி எங்கள் அம்மாவும் நல்லா நிறைய சொல்லி தருவாங்க. ஹாய் சொல்கிறாங்க பாரு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
பபுள் வச்சிருக்கேன்.
பப்புல் இல்லை, அது பேர் ரெயின் ட்ராப்ஸ்.
வேண்டாம்.
நீங்கள் ஹாய் சொல்லுங்க எல்லாருக்குமே.
ஹாய்.
Good morning.
Good morning.
இப்போ தான் எழுந்து வராங்க மேடம். அதுக்குள்ளே ஜிங் ஜிங்குன்னு கொலுசு போட்டு ரெடி ஆகிட்டு இந்த கம்பியில் இருக்க ரெயின் ட்ராப்ஸ்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் விளையாடுவோம்ல, அதே மாதிரி பாப்பா விளையாடுறாங்க. எவ்வளோ க்யூட்டாக விளையாடுறாங்க பார்த்தீங்களா? இன்னும் எங்கள் ஊரில் புயல் வரல, பட் ஃபுல்லாக க்ளவுடியாக கிளைமேட் இருக்குது. இன்னும் புயல் கடக்கல போல். வாலாஜால தொடைக்கலாம் கூடாது, இப்படி சும்மா விளையாடுறியா விளையாடணும். ரெயின் ட்ராப்ஸில் தொடைக்கக்கூடாது. இவர் இப்படி. டிஃபன் சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிடல, ஏன்னா எழுந்ததே லேட்டு. மழை வருது, மழை வருது.
நெல்லுவாங்க முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. ஏழு மாமாவுக்கு நண்டு கொடுங்க.
சும்மா இருந்த அண்ணனுக்கு சூடு வைங்க. நம்ம இப்படி பண்ணலாமா? மழை வருது, மழை வருது, நெல்லு பாருங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, ஏறு விடுற மாமனுக்கு நண்டு கொடுங்க.
நண்டு கொடுங்க.
சும்மா இருந்த தியா குட்டிக்கு, சும்மா இருந்த தியா குட்டிக்கு சூடு வைங்க. எல்லாம் சும்மா இருந்த சுதர்ஷ் அண்ணனுக்கு சூடு வைங்க. அண்ணனுக்கு சூடு வைக்கிறதுக்கு உனக்கு சிரிப்பா? ம். அண்ணா அவங்க வீட்டில் இருக்கான். அண்ணா மழை பெய்யுதுல, லீவ் தான், பட் இருந்தாலும் அண்ணாவால் மழையில் எப்படி கூட்டிகிட்டு வர முடியும்?
ஆமா.
நம்மளே இப்போ மழையில் எங்கன்னா போக முடியுமா? சொல்லு பார்க்கலாம்.
ஆமா.
என்னது ஆமாம்? போவியா? எங்கே போவ?
இப்போ பாருங்க போறேன்.
எப்படி போவீங்க? எப்படி போவீங்க? நடந்து போனாக்கா வந்துருமா? அண்ணா வீடு ரொம்ப தூரம் இல்லை. அண்ணா வீடு எங்கே தெரியுமா? வீச்சி மூட்டில் இருக்குது. குட்டி செல்லம் சூப்பர் பாப்பா, cutie girl, thank you so much. எல்லாரும் பாப்பாவை கியூட்டி கேர்ள் thank you சொன்னதுக்கு எல்லாருக்குமே. த்ரோட் பெயின் அதிகமாக ஆகிட்டுக்குதுமா அம்மாவுக்கு. அதனால தான் உன்னை கூட கத்தாத அப்படின்னு சொல்கிறேன். பொறுமையாக சத்தமாக சத்தமாக பேசணும், பட் வந்து பொறுமையாக பேசணும். கத்துறது மட்டும் கத்தக்கூடாது. ஹாய் சொல்கிறாங்க இன்னொருத்தவங்க எல்லாருமே. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஹாய். தியா புதுசு புதுசாக லைவ்ல வந்து இருக்காங்க. ஹாய் சொல்லிட்டு எல்லாருக்குமே. எல்லாருக்கும் hi.
Hi.
Good morning.
Good morning.
நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்களா? ஆ, அவங்களுக்கு நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்களா?
நீங்க டிஃபன் சாப்பிட்டீங்களா?
நான் இப்போ தான் எழுந்தேன்.
இப்போ நான் எழுந்தேன். இப்போ நான் தண்ணியில் விளையாடிருக்கேன்.
மழைத்துளி மழைத்துளி, rain drops, rain drops, rain rain go பண்ணலாமா நம்ம? Come again another day.
To Johnny was stopping, then go away.
VC motor Walajapet. இன்னும் சாப்பிடல அவங்க, இப்போ தான் எழுந்தாங்க மேடம். சாப்பிட்டியா கேட்குறாங்க பொண்ணு.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? டாய்.
சாப்பிடல.
வாலாஜாபேட் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் அவங்க அண்ணா வீடு விசி மோட்டர் பக்கத்தில் இருக்குது இல்லை பட்டா?
ஆமா.
உங்கள் அண்ணன் பேர் என்ன? உங்கள் அண்ணன் பேர்?
சுதர்ஷன்.
சுதர்ஷன். அக்கா good morning. Sri Lankan Karuna hi baby good morning அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய், எனக்கும் ஹாய் சொல்லியிருக்காங்க, ஹாய் அக்கான்ட்டு. வாலாஜாவா வாலாஜா பாத்தா? வாலாஜா பாத் கிடையாது, Walajah Ranipet district. Walajah, Walajapet, no Walajabad, அது லாங் நமக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில். அதான் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்ங்க வாலாஜாபேட்.
பண்ணாங்க.
தியா கலெக்ஷன்ஸா? அது நம்ம அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம டிஃபன்லாம் சாப்பிட்டு லஞ்ச்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தியா கலெக்ஷன்ஸ் காட்டலாம். இனிய காலை வணக்கம் அழகு பேபி அப்படின்னு இருக்காங்க. நீ என் தமிழில் காலை வணக்கம் சொல்லுங்கள் அவங்களுக்கு. காலை வணக்கம். கார் போகிறவங்கள பாவா கூப்பிட்றா. காலை வணக்கம் சொல்கிறா. ஓ, செடியாண்ட போய் நின்னுக்கிறியா? ம். பராஞ்சி விசி மோட்டரா? இல்லை இல்லை, பராஞ்சி விசி மோட்டர் இல்லை, வாலாஜாபேட் பக்கத்தில் இருக்க விசி மோட்டர். என்னதுடா அதெல்லாம் டஸ்ட்டாக இருக்குடா.
அப்புறமேட்டுக்கு வளைச்சணும்.
என்ன பண்ண போறீங்க? இப்போ தான் எழுந்தாங்களா மேடம், அதனால தண்ணி தெளித்து கோலம் போட போகிறாங்களாம். தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க மேடம். வாலாஜாபேட் விசி மோட்டருங்க பக்கத்தில் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட். தண்ணி தெளிக்கிறாங்க பாருங்க. எப்படி தண்ணி தெளிக்கணுன்றது பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி தான் குட்டீஸ் கிட்ட தண்ணி தெளித்து கோலம் போட சொல்லுங்கள். எங்கள் அம்மா கோலமே போடுறது கிடையாது, மேலெலாம் கீழே தான் போடுவேன். மொட்டை மாடியில் கோலம் போடுற ஒரே குட்டி பாப்பா இவங்க தான். ஏய், காலை வணக்கம் சொன்னாங்களா? உங்களுக்கு காலை வணக்கம் சொல்லுங்க. அப்படியே தண்ணி தெளிச்சுட்டு காலை வணக்கம் எல்லாருக்கும், காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
Hi, good morning. இப்போ இங்கிலீஷில் சொல்கிறாங்களா, அப்போ குட் மார்னிங் சொல்லு அவங்களுக்கும். குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லுங்க.
நானே கோலம் போட்டிருக்கேன்.
அப்படியா? டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா? Like number 2, thank you. Madam பிஸியாக வேலை செய்கிறாங்க காலைல எழுந்த உடனே.
மாடி ஃபுல்லாக தண்ணி தெளிக்கிறாங்க. தண்ணி தெளித்து கோலம் போடுறாங்க. மழை ஆல்ரெடி பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீ வேற தண்ணி தெளிக்கிறியா? உங்கள் ஊரில் புயல் vandhucha கேளு எல்லாரும்.
உங்க ஊர்ல புயல் வந்துச்சுன்னா இந்த தண்ணி எடுத்து ஊத்துங்க.
அதுக்குள்ளே மழையே வந்துடும். இந்த புயல் வந்துச்சுன்னா தண்ணியை தூக்கணுமா? அது பேர் கிரகணம் பிடிச்சாதான் நம்ம வந்து அது பேர் என்னது என்ன சொல்லுவாங்களே, தர்ப்பை, அதை எடுத்து நம்ம எல்லாத்துலேயும் வச்சுருவோம். அப்புறம் தண்ணி மஞ்சள் தண்ணி தெளிப்போம், வீடு ஃபுல்லாக கழுவுவோம், அதெல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து கிரகணம் பிடிக்கல, அவள் கிரகணம் பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறா. இது வந்து மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது. பட் இப்போ புயல்ன்றது வந்து சைக்ளோன்ரா. புயல்
எனக்கு தெரியல, அதனால நான் பண்ணிருக்கேன்.
தெரியல, ஆனாலும் பண்ணிட்டு இருக்கியா? என்ன ஒரு விளக்கம். நேற்று ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்கடா பட்டு?
அது இ ஈ அ அ த.
இ இ ஆ ஆவா? என்னடா டிஃப்ரெண்ட்டாக சொல்கிற? ஏதோ ஒரு புது ரைம்ஸ் நேற்று பாடி இருந்தியே, பிட்ட பெட்ட ரெயின் ட்ராப்ஸ், அந்த பாட்டு பாடு. அது என்ன சாங்?
பிட்டப்பட்ட line of I am.
ஃபஸ்ட்லேருந்து அந்த சாங், ஃபஸ்ட்லேருந்து அந்த ரைம்ஸ் பாடு, எனக்கு தெரியலையே. அது என்ன ரைம்ஸ்டா?
பிட்டப்பட்ட line of.
பாடுங்க.
பிட்டப்பட்ட line of I am yellow, so are you?
அப்புறம் அந்த ஹிந்தி சாங் பாடு, ஹிந்தி சாங்.
ஆட்டமட்டவா?
ஆ ஆட்ட மட்ட மரம சார்.
ஆட்டமட்டா பரிசுல இன்னும் சின்ன அதில் தான் தண்ணி ஊற்றுவாங்க.
சிக்கனு சிக்கனு. அப்புறம் இது Humpty Dumpty.
Humpty Dumpty சட்டனேவா Humpty Dumpty அடேஃபா all is ஃபாட்டட் காட்டடுவா Humpty Dumpty அடேஃபோ.
Thank you students.
Thank you ma'am.
Madam அப்படியே ரைம்ஸ் ஒப்பிக்கிறாங்க பாருங்க, சூப்பரா. அப்புறம் வேற ஏதோ ரைம்ஸ், புது ரைம்ஸ் பாடுறீங்களே, அது
என்னது?
தண்ணி தெளிச்சு முடிச்சிட்டிங்களா?
இல்லை.
இன்னுமா தெளிக்கிறீங்க?
ஆமா, இன்னதான் காலியாகல, காலியாயிடுச்சு.
காலி ஆயிடுச்சா?
கொஞ்சம் தான் இருக்கு.
வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க உங்களுக்கு. வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் தமிழில் சொல்லுங்க பட்டு. வணக்கம், ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் ஊரில் புயல் வந்து கடந்துருச்சா? சென்னை தான் கடந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் வாலாஜா பக்கம் வரல இல்லை, மழை மட்டும் வந்து போச்சு. அதுக்குள்ளே இந்த அம்மா ஒரு மழை பெஞ்சிட்டு மழை மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி தெளித்து கோலம் போட போகிறாங்களா கேட்டால் அப்படி தான் பதில் சொல்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா? காலை டிஃபன் சாப்பிட்டாச்சா? குழந்தைகள் எப்படி இருக்கீங்க? ஒரு குழந்தை தான், நல்லா இருக்காங்க. காலை டிஃபன் இன்னும் சாப்பிடல, எழுந்ததே லேட்டு மேடம் ஆக்சுவலாக. அதுக்குள்ளே எனக்கு புது ட்ரெஸ் போடணும், லைவ் பண்ணணும், கொலுசு போட்டுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டுக்கின்னு லைவ் பண்ணிகிட்ருக்காங்க விளையாடிட்டு.
என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா கவிதா, மேடமோட பேர் வந்து தியாஸ்ரீ. அவங்க பேரில் தான் தியா கலெக்ஷன் ஜுவல்லரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டிஃபன்லாம் சாப்பிட்டு லஞ்ச்லாம் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக தியா கலெக்ஷன் ஜுவல்லரியில் உங்களுக்கு ஜுவல் கலெக்ஷன்ஸ்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் லைவில் அதுக்கப்புறம் கொடுப்போம். லைக் போட்டாச்சு.
இதாங்க தண்ணி, இதான் தண்ணி.
Thank you so much.
இன்னும் கொஞ்சம்
ஹாய் அக்கா, ஸோ க்யூட்.
இது தண்ணி கீழே மழை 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 தண்ணி
அவள் க்யூட்டு தான். எனக்கு சேனல் உண்டு பாருங்கள், கண்டிப்பாக பார்க்குறேங்க. மழை தண்ணியே இது குழா தண்ணியை பிடிச்சிட்டு வந்துட்டு மழை தண்ணின்னு போய் சொல்கிறா பாரு. She is lying ma'am, she is lying மேம்ன்ட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். நீ தானே டீச்சர் மாதிரிலாம். மாலை 5 மணிக்கு லைவ் கண்டிப்பாக பார்க்குறேங்க.
வந்தாங்க சொன்னோம்.
நாங்களும் டிஃபன் முடிச்சுட்டு லன்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் மேலே இல்லை ஈவினிங் லைவ் போடுவோம் தியா கலெக்ஷன் ஜுவல்லரிஸ்க்கு. நீங்களும் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்போம். செக் அவுட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எஸ், இது க்யூட்டு தான். ஆனால் வந்து என்ன திரும்ப பண்ணுவா, சரியான வாலு இல்லை பட்டு வாலு வாலு பொண்ணு. என்ன பண்ணுறா பார்த்தீங்களா குட்டி பொண்ணு. சரிம்மா,
இங்க பாருங்க தண்ணி தெளிக்கிறேன்.
பாருங்க யூடியூபர் மாதிரியே பேசுகிறா பாருங்க. எங்கே பாருங்க தண்ணி இது பண்ண. அப்புறம் காய்ஸ் காய்ஸ்ன்னு சொல்லுவா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவா. ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ தண்ணி தெளிக்கிறோம் அப்படின்வா.
ஹாய் காய்ஸ், நாங்க தண்ணி தெளிக்கிறோம். இதை தண்ணிக்கு இப்படி ட்ரெஸ் பிடிச்சிக்கணும் தெளிக்கணும்.
அப்படியா? பார்த்தீங்களா, ஒரு யூடியூபர் மாதிரியே ஒரு மெட்டீரியல் பேசுகிறா பார்த்தியா? இப்படி தண்ணியை துணியை இப்படி பிடிச்சிக்கிட்டு தண்ணி தெளிக்கணுமா? எப்படியெல்லாம் பண்ணுறா.
நனையாம
இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க, தூக்கி பிடிக்கக்கூடாது, இப்படி தூக்கி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிச்சிக்கோ. ம், நனையாமல் இருக்கணுமா கேட்டா. இவ எடுத்துகிட்டு வர தண்ணி அங்கவே சிந்திடுது. இதில் வேற அங்கேருந்தே கவனம் வேற பிடிச்சிட்டு வராங்க மேம். காக்கா கத்திக்கிட்டே இருக்குது. யாருன்னா கெஸ்ட் வராங்களோ வீட்டுக்கு? யார் வரப்போகிறாங்க?
தெரியல.
கெஸ் பண்ணுங்க, யார் வருவாங்க? வித்யாத்தை வந்துச்சே, 2 நாளாக வித்யாத்தை வந்துச்சுல, ஜாலியாக கதை பேசி விளையாடினீங்கல்ல. இன்னைக்கு கடைக்கு போயிட்டு இருக்கோம் அத்தை. ஹாய் சொல்கிறாங்க பாரு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
அம்மா, யார் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து காக்கா கத்துனே இருக்கு.
அப்படி சொல்லுவாங்க அப்போல்லாம் முன்னோர்கள், நம்மளோட பெரியவங்களாம் சொல்லுவாங்க, காக்கா கத்திட்டே இருந்தால் வீட்டாண்ட யாருன்னா கெஸ்ட்டு வரப்போகிறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எல்லாரும் ஹாய் சொல்கிறாங்க பாருங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு. பட்டு ஹாய் சொல்லிடுறா. நீங்கள் அப்படியே வாயில் மட்டுமே ஹாய் சொல்லுங்க, கையில் சொல்ல தேவையில்ல, ஏன்னா நீங்கள் வேலை செய்கிறீங்களே.
ஹாய்.
ம், Good morning.
Good morning.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பேர் என்னம்மா?
Walajah.
Walajapet, Ranipet district.
Walajapet.
Ranipet district, Vellore பக்கத்தில் இருக்க ராணிப்பேட், ராணிப்பேட் பக்கத்தில் இருக்க வாலாஜா. சரி, தண்ணி தெளித்து கோலம் போட்டது போதும், நம்ம போய் டிஃபன் சாப்பிடலாம், டைம் ஆயிடுச்சு.
இல்லைங்க, இன்னதான் முடிக்கவேடாங்க.
வாய் ஏங்க அவ்வளோ பெருசாக போதுங்க?
அப்படியே போங்க. நான் பேசுறதுனால வாய் பெருசா ஆயிடுது கொஞ்சம் கொஞ்சமா.
பெருசாயிட்டா வாயும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாயிடுதா? இது என்னடா இது புதுசாக இருக்குது, வாய் கூடவா பெருசாகுது? ஆ காட்டு, வாயை காட்டு. குட்டியாக இருக்கும் போது எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இருக்குது. ஆ காட்டுறேன். சூப்பர் பாப்பாவா, இவ சொல்கிறதுக்கு நம்ம பெருசானோடனே வாயும் பெருசாயிடுதான். என்னெல்லாம் பஞ்ச் அடிக்கிறா பாருங்க. சரி போய் டிஃபன் சாப்.
இங்கெல்லாம் கட்சணுங்க. வேலை முடி வேலைங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா இருக்குல்ல, அங்கெல்லாம் தெளிக்கணும்.
ம். எனக்கும் மாமியார், எங்கள் மாமியாருக்கும் மாமியார் இவ தான். ரெண்டு பேருக்குமே இவ தான் மாமியார். நேற்று என்ன தெரியுமா பண்ணா, நான் டிஃபன் செஞ்சுட்டு இருந்தேன் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறதுக்கு பாப்பாவுக்கு. ஆஹா, லஞ்ச் செஞ்சுட்டு இருந்தேன். எங்கள் அத்தை வந்து டிஃபன் செஞ்சுட்டு இருந்தாங்க. சேர் போட்டுன்னு வந்து உக்காந்துக்கிட்டாங்க கிச்சனில். நாங்கள் எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு உக்காந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போது என் மாமியாருக்கே மாமியார் இவ தான் டஃப் கொடுக்குறா. எனக்கும் மாமியார் இல்லை பட்டா மாமியார் தானே நீ எனக்கு. ம். உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? நீ போன ஜென்மத்தில் எங்கள் மாமியாருக்கு மாமியார் தானே இருந்த. உன் பேர் என்ன கரெக்டாக சொல்லி பார்க்கலாம்.
ஜிஎஸ்டி.
இல்லை, தியாஸ்ரீ தான் உன் பேர். ஆனால் எங்களுக்கு மாமியாராக இருக்கல்ல, அப்போ உன் பேர் என்ன? காவேரி. காவேரி, குட்டி காவேரி. எங்கள் மாமியாரோட மாமியார் பேர் காவேரி. அவங்க தான் இப்படி பண்ணுவாங்க இல்லை? அந்த ஆயா சாமி கிட்ட போயிடுச்சு.
என்ன?
காவேரி ஆயா, உங்கள் அப்பாவோட ஆயா.
இல்லை, இருக்கு.
அப்போ ஏன் ஃபோட்டோ வச்சுருக்கோம் நம்ம? சாமிக்கிட்ட போனவங்களுக்கு தானே ஃபோட்டோவில் வச்சு மாலை போட்டு சாமி கும்பிடுவோம். ஆ, அவங்க சாமி ஆயிட்டாங்க. சரியா? குட்டி காவேரி அப்படின்வாங்க எங்கள் மாமனார்லாம். அவங்க அம்மா மாதிரியே பண்ணுவாங்க. இன்னும் எவ்வளோதான் தண்ணி பிடிப்பேன்?
பாருங்க, இதுதான் தண்ணி. கொஞ்சம் கொஞ்சமா
ம்.
இது தண்ணி.
பெண் குழந்தை தான் வீட்டுக்கு ஐஸ்வர்யம்.
பாத்திரத்தாங்க தண்ணி பாருங்க.
அதுவும் கரெக்டு தான்.
எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தல, இன்னும் ஆள் ஃபுல்லா இருக்குல்ல.
ஆமாம், ஐஸ்வர்யம் தாங்க என் பொண்ணு. ரொம்பவே மகாலட்சுமியும் கூட. பாருங்களேன், கொலுசுலாம் அழகாக போட்டுக்கினாங்க மேடம். அழகு குட்டி செல்லம், thank you.
இங்க வாங்க.
அவள் கொலுசு போட்டாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜல் ஜல்னு வீட்டில் வரும்போது. ஆனால் ஸ்கூலில் அலௌடு இல்லை, ப்ரீகேஜி தான் படிக்கிறாங்க தியா குட்டி. சரி, லீவ் டைமில் கொலுசு போட்டுக்கிட்டோம் அழகா அப்படின்ட்டு போட்டு விட்டுருவேன். அவளே முதல்ல காலைல கேட்டா, அம்மா கொலுசு போட்டு விடுமா, இந்த ஃப்ராக் போட்டு விடுமா, லைவ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஹாய் சொல்கிறாங்க பாரு, எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறீங்க.
தலைக்கெல்லாம் தெளிக்கணும். இப்படிதான் யாரா உங்க வீட்டுல பாப்பாங்க இருந்தாங்கன்னா தண்ணி கொடுங்க. கோலம் போட்டு தண்ணி ஊத்திட்டு மாடை அடிச்சுவாங்கங்க.
நான் வேலை பார்க்கிறேன், சரியா பிறகு பார்க்கலாம், எனக்கு சேனல் உண்டு பாருங்க. சரி ஓகேங்க, உங்கள் ஒர்க் பாருங்கள்.
இங்க பாருங்க, யோக்க பாருங்க.
நானும் போயிட்டு எனக்கு வேலை இருக்குது, போய் பார்க்குறேன். தியா டிஃபன்ஸ் இவங்க பண்ணுற அட்டகாசத்தை காட்டலான்னு சொல்லிட்டு சும்மா லைவுக்கு வந்தேன்.
தண்ணி ஊத்திட்டு இன்னும் தண்ணி ஊத்தல.
கண்டிப்பாக உங்களோட லைவும் நான் பார்க்குறேன், உங்கள் சேனலும். இப்படி தான் ஒர்க்கு பார்க்கணுமா வீட்டில். உங்கள் வீட்டில் இருக்க குட்டி பாப்பாங்களுக்குலாம் தண்ணி கொடுங்க, அவங்க தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்களாம் இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க.
வாட்ச் இருக்கா?
நம்ம டிஃபன் சாப்பிட்டு லஞ்ச்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஜுவல் கலெக்ஷன் லைவ் போடலாம், ஓகேவா? இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும், நமக்கு வேலைலாம் முடிக்கிறதுக்கு.
இல்லைங்க, நான் இப்போ வேலை செஞ்சிருக்கேங்க. வாங்க பார்க்கலாம். இன்னொரு வாட்டி எங்க அப்பா தூங்கிருக்காங்க, நான் பண்ணிருக்கேங்க வேலையா.
அவங்க அப்பு இதோ இவங்க தாங்க, அவங்க அப்பு தூங்கின்னு இருக்காங்களாம். அதனால் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க தூங்க வச்சுட்டு இவங்க வேலை பார்க்குறாங்களாம். பெரிய வெண்ணெய் வெட்டி இந்த பாரு,
இதான் என் வீடுங்க. தண்ணி தெளிக்கிறத
அங்கே இருக்குது வீடு. இது மாடிங்க, மொட்டை மாடிங்க.
ஆமா, அங்கதான் தெளிக்கணும். கீழே தெளிச்சா எங்க ஆயா தாக்கா அடிப்பாங்க, எங்க ஜியா அடிப்பாங்க, எங்க ஆயாவும் அடிப்பாங்க, எங்க அப்பாவும் அடிப்பாங்க.
ஆயாலாம் உன்னை நீ என்ன அடிச்சிருக்க சொல்லு பார்க்கலாம். பொய் சொல்லாத. ஆயா ஜீலா அடிச்சது.
ஆய், தண்ணி தெளிக்கிறேன்,
தண்ணி தெளிக்கும் போது இப்படி ஓடாதீங்க.
தண்ணி தெளிக்கிறேன். ஓடாதீங்க, நில்லுங்க, கொம்புங்க. கிக் ஒயிட்
Keep quiet.
எல்லாம் கிக் ஒயிட்டுங்க சொன்னல. மாடி மேல இருந்து நான் தண்ணி ஊத்திக்கன்னு.
டீச்சர் அம்மா,
Kick white, kick white, kick white.
உங்கள் ஊர் எந்த ஊர்? உங்கள் ஊரில் மட்டும் மழை பெய்யாமல் இருக்குது. வாலாஜாபேட்டுங்க, பட் க்ளவுடியாக இருக்குது.
நான் தண்ணி ஊத்திருக்கேன்.
ஒரு 11 o'clock மேலே மழை பெய்யும். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூட மழை பெஞ்சிரும் கண்டிப்பாக.
மழை இப்ப பெஞ்சிட்டு பெஞ்சிட்டு நானு தண்ணி ஊத்தி
ராணிப்பேட் டிஸ்ட்ரிக் வாலாஜாபேட். மழை காலையிலே பெஞ்சிருச்சு.
வாங்க பாருங்க.
மழை பெஞ்சிருச்சு. பெஞ்சிருச்சு. என்ன மழை?
இப்ப நான் தண்ணி ஊத்தின்னு இருக்கேன். இங்க பாக்கா.
புயல் இன்னும் வரலல்ல இங்கே?
இன்னும் புயலே வரல.
புயல் வந்துச்சுன்னா நம்மலாம் தள்ளிட்டு ஓடிடும். மழை வந்துடும், இருட்டாயிடும். ஆல்ரெடி இருட்டாயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு.
இதை தான் நான் தூங்கணும்.
எப்படி பேசுகிற பாரு நல்லா. ஆ நல்லா பேசுகிறாங்க மேடம். ஆ அப்படின்லாம். டேய், கீழே தெளிக்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன். நம்ம கீழே போகலாம் வா. பட்டு, கீழே போகலாம்டா.
இல்ல.
போதும் வா. டிஃபன் சாப்பிட்டு லஞ்ச்லாம் செஞ்சுட்டு வேலை முடிச்சுட்டு வந்து மேலெலாம் தண்ணி
இத பாருங்க, தண்ணி தெளிக்கிறேன். நல்ல
நனைஞ்சிருக்கு லைட்டாக.
ஆமா, தண்ணி தண்ணி தெளிக்கிற தெளிக்கிற. இங்க ஓடுவாங்க, பங்க போட்டு கிச்சி கிச்சி பண்றேன்.
பங்கு போட்டு கிச்சி கிச்சி பண்ணலாமா? என்னடி இது?
இங்க இருக்கு தண்ணி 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 தண்ணி.
சாப்பிட்டியா ஷாம்லி? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
இங்க பாத்தியா, தண்ணி ஊத்தினுக்கே தண்ணி ஊத்தினுக்கே தண்ணி ஊத்தினுக்கே தண்ணி ஊத்தினுக்கு கை கழுவுங்க.
உண்மையை சொல்லு. உண்மையாக சாப்பிட்ட இல்லை? சீக்கிரம். நீ 12 மணிக்கு தானே டிஃபனே சாப்பிடுவ லீவில்.
ஏங்க வைக்குது? இங்க வா, மேல வாங்க.
கார்த்தி, நீ சாப்பிட்டியா?
தண்ணி தண்ணி தண்ணி.
பாரு, எல்லாரும் சாப்பிட்டாங்க. வா, நம்ம போகலாம் வா. டேய், கால் வைக்கக்கூடாது, எடு கால் எடு. பத்தியா அண்ணா கூட. ஏ, ஃப்ராக் நனைஞ்சிருச்சுமா. சரி கீழே விடு, நம்ம போய் ட்ரெஸ் மாற்றிக்கலாம். டாய், ஐயோ ஐயோ, கப்பே கீழே போட்டா. சரி வா, கீழே போயிடலாம் வா. சரி பாய் சொல்லிவிடு எல்லாருக்கும், பாய் சொல்லிவிடு.
டமால்.
நம்ம சாப்பிட்டு ஆஃப்டர்நூன் ஈவினிங்.
என்ன போடு, தூக்கி போடு, சீக்கிரம்.
டேய்,
போட முடியாது.
நம்ம நின்றுட்டு இருக்கோம்ல, அவன் அப்படி இருந்து போடுறான். அந்த பக்கம் வந்து போடுறான் பாரு அண்ணா காத்து. அங்கேருந்து ஓடி போய் வீட்டுக்கு மாடி மேலேருந்து போடுவான். பக்கத்து வீட்டு மாடியிலேருந்து வந்துட்டு போடுவான் பாரு. அவங்க வீட்டில் ஏறிட்டு
இப்போ போடாங்க பார்.
போட்டான் பாரு, போட்டான் பாரு. சரி வா, நம்ம கீழே போகலாம். சரி பாய் சொல்லிடு எல்லாருக்கும். தியா லைவ் Thank you அண்ணா.
தேங்க்யூண்ணா.
ஏய் ஏய், ஒழுங்கா நில்லு.
பால் இது பாலண்ணா, பாலே புடி கேட்ச்.
டேய், திருப்பி திருப்பி போட்டுனே இருக்காடா கார்த்தி. நீ எடுத்து போடாதடா, நீ எடுத்து போடாத, எடுத்து போடாத, வேணுமே போடுறா நீ.
போடு போடு போடு
அப்பதான் டேய், எடுத்து போடாதடா.
போடு.
அவள் தான் போடாத விடு. அண்ணா போயிட்டான், வீட்டுக்கு போயிட்டான், போ, போயிட்டான் போ. ம், பாய் சொல்லிடு எல்லாருக்கும். பட்டு எல்லாருக்கும் பாய். சரிப்பா, பாய் சொல்லிட்டு வா, பாய் சொல்லிட்டு வா. அவன் கீழே போகிறான் பூ குட்டின்னு. பாய் பாய் சொல்லிடு எல்லாருக்கும். ஹாய் சொன்ன மாதிரி அதே மாதிரி பாய் சொல்லிடு. நாங்கள் அப்புறமா வரோம், தியா கலெக்ஷன் ஜுவல்லரிஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடு. பாய் பாய் சொல்லிடுறான். ஓய், ஹாய் மட்டும் சொல்கிற, குட் மார்னிங் சொல்கிற, காலை வணக்கம் சொல்கிற, பாய் சொல்லிடு. சரி சரிங்க காய்ஸ். Okay guys, bye.
நான் இப்ப கோலம் போடலாமா?
அதுக்கு தான் போறியா மும்முரமா? அதில் ஆல்ரெடி வந்து பூனை தேவையில்லாமல் தள்ளிலாம் விட்டுருச்சு. பொறு. ஏ, அதெல்லாம் எடுக்காத, செம்மண்லாம் எடுக்காத. வை வை, செம்மண்லாம் எடுக்காத, வை. கோலம் கூட டிஃபன் சாப்பிட்டு போடலாம்.
அப்புறம்
இப்போ போட தண்ணி ஈரம் காயணும். ஓகேவா? ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும் பாய். நாங்கள் அப்புறமா டிஃபன் சாப்பிட்டு கோலம் போடுறோம்.
பாய் பாய்.
பாய். இப்போ ஈரம் காயணும், ஈரம் காஞ்சாதான் போடணும்.
Me me.